ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, இரும்பு சத்து அதிகம் உள்ள முருங்கைக்கீரை பொரியல் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேன். நான் எப்படி செய்கிறேன், மற்றவங்க எப்படி செய்கிறாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு கட்டு கீரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டு கீரைக்கு சின்ன டம்ளரில் முக்கால் டம்ளர் துவரம் பருப்பு இல்லைன்னா கடலை பருப்பு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு ஏழு பல் பூண்டு. பூண்டும் தேங்காவும் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து துவரம் பருப்பு வாஷ் பண்ணிவிட்டு ஒன்றரை டம்ளர் தண்ணி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. இது ஒரு முக்கால் பங்கு இந்த பருப்பு வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கீரை போட்டுக்கலாம். அது வரைக்கும் நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காவும் பூண்டும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது கூட நீங்கள் வரமிளகா கூட போட்டு அரைக்கலாம். நான் மிளகாத்தூள் போடுறேன், அதனால் வரமிளகா போடலை. உங்களுக்கு வேணும்னா வரமிளகா கூட இதுக்கு தேவையான அளவு போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ பருப்பு வெந்துட்டுருக்கு. ஒரு முக்கால் பங்கு வெந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். முருங்கைக்கீரையில் வந்து தண்ணி நல்லா வடித்து போட்டுக்கோங்க. இதிலே தண்ணி ஒன்றரை டம்ளர் அளவுக்கு இருக்குது. எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் கூட இந்த தண்ணியை எடுத்துகிட்டு நீங்கள் ரசம் கூட வைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தண்ணி வடிச்சுக்கோங்க, முருங்கைக்கீரையில் தண்ணி இல்லாத மாதிரி. ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணுங்கள் முருங்கைக்கீரை. இந்த பூச்சியெல்லாம் இருக்கும் முருங்கைக்கீரையில், பார்த்து செக் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுங்கள். நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுக்கலாம். முருங்கைக்கீரைக்கு எவ்வளோ தேவையோ இந்த தண்ணியை வந்து நல்லா ட்ரை ட்ரை பண்ண போகிறோம் நம்ம. அதனால் உப்பு பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இந்த தண்ணி வடிக்கலை, நான் அப்படியே ட்ரை பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் வச்சேன். ஹை ஃப்ளேமில் இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம தனியாக தாளித்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த கீரையை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி இருக்குது, இது இருக்கட்டும். இப்போ இந்த கீரையை எடுத்துக்கலாம். இதிலே நான் வந்து தாளிச்சிடுறேன். நல்லா கீரை மசிய வேக வச்சுக்கோங்க. ரொம்ப பச்சையாக இருந்தால் கூட நம்மளால் சாப்பிட முடியாது. நல்லா வேக வச்சுக்கிட்டிங்கன்னா கீரை நல்லா டைஜஷன் ஆகிடும். அப்படி இல்லைன்னா சில பேருக்கு கீரை பச்சையாக கொஞ்சம் சாப்பிடும்போது வயிறு வலிக்கும். அதனால நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இதில் தாளிப்பு போட்டுடலாம். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய், சின்ன ஸ்பூனில் நாலு ஸ்பூன் கணக்கு போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன்.
இதை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த கீரையும் பச்சையாக இருக்கிறதால நமக்கு பச்சை மிளகா தெரியாது. அதனால் முழு பச்சை மிளகாவை நான் நடுவில் கீறி போட்டுக்கிறேன். இந்த ஸ்மெல் வந்தால் போதும், நல்லாயிருக்கும் கீரை. இதுக்கு மிளகாத்தூள் தேவையான அளவு உங்கள் காரத்துக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. இது கொஞ்சமாக கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இது போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பூண்டு தேங்காய், அதையும் இதே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடலாம். பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இதிலே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வறுபட்டு அந்த பச்சை வாசனை போகட்டும் தேங்காய். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா கீரை, அதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு கம்மியாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் ஆட் பண்ணலை. பாருங்கள், நல்லா அடியிலேருந்து நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிச்சிடும். கொஞ்சம் ஃப்ளேம் மீடியமாக வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரையில் அதிக சத்து இருக்குது. ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க அடிக்கடி இந்த மாதிரி முருங்கைக்கீரை இல்லைன்னா முருங்கைக்காய் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் கரெக்ட் ஆகிடும். பாருங்கள், இதில் கொஞ்சமாக மிக்சி கழுவுன தண்ணி மட்டும்தான் போட்டிருக்கேன். நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த கீரை நல்லா உதிரி உதிரியாக வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக இந்த தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வைங்க. ஃப்ளேம் ரொம்ப குறைச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக அஞ்சு நிமிஷம் ஆச்சு. கீரை பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துடுச்சு. சூப்பராக இருக்கும் இந்த கீரை. இது வந்து ரசம் கூட நீங்கள் ரசம் வச்சு கூட சாப்பிட்லாம். இந்த கீரையோட தண்ணி எடுத்து சூப்பராக இருக்கும் இந்த முருங்கைக்கீரை பொரியல். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதில் கடலைப்பருப்பு கூட நல்லா ஆட் பண்ணி செய்யலாம். அந்த கடலைப்பருப்பு போட்டிங்கன்னா பாதாம் சாப்பிட்ற அந்த ஈக்குவலான சத்து கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக முருங்கைக்கீரை ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு சாப்பிடும் போல் இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக சாப்பிட முடியாது, நிறையவே சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி முருங்கைக்கீரை செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நிறையவே செஞ்சுக்கோங்க. ரசத்துக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கீரைகள்லேயே அதிக சத்துள்ள கீரை இந்த கீரை தான். இதை நீங்கள் அடிக்கடி சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல சத்தும் கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், எப்படி உதிரி உதிரியாக வந்துடுச்சு. இதை வந்து பிளேட்டில் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கீரையை நான் பிளேட்டில் எடுத்துக்கிறேன். நீங்கள் அப்படியே சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம். இந்த கீரை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நான் ஒரு கட்டு கீரை செஞ்சேன். பாருங்கள் பாருங்கள் இவ்வளோ வந்திருக்கு. இந்த சத்தான கீரையை நீங்களும் அடிக்கடி செய்யுங்க. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.